வாழ்த்துக்கள். மற்றும் இந்த தமிழர்களுக்கு இந்த கோலார் தங்கவயலில் எத்தனை போராட்டங்களும் எத்தனை பிரச்சனைகளையும் சந்தித்து இந்த கோலார் தங்கவயல் தமிழ் சங்க நிறுவனர் சூக்கா அவர்களுக்கு இந்த கோலார் தங்கவயல் மட்டுமல்ல, இந்த கோலார் கர்நாடக மாநிலமே நன்றி செலுத்த வேண்டியால் தமிழ் என்று சொன்னால் தலை நிமிர வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்த என்னுடைய ஃபாதர் சூக்கா அவர்கள் இன்றும் என்றும் எப்பொழுதுமே இந்த கோலார் தங்கவயல் மக்கள் மனதில் இருப்பார் என்பதுதான் இந்த நேரத்தில் எடுத்து சொல்ல கடமைப்படுகிறேன். நாம் ஒவ்வொரு தமிழனும் இந்த கோலார் தங்கவயல் இன்று இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவர் எத்தனை பிரச்சனை எத்தனை போராட்டங்களும் சந்தித்து இந்த கோலார் தங்கவயலில் இந்த தமிழ் சங்கம் இருப்பதற்கு முழு துணையாக இருந்தவர். அவரை போற்றினால் எத்தனை பேர் பேசலாம். ஆனால் இந்த விழாவை சிறப்பாக முன்னின்று நடத்தி கொடுத்த திரு கமல் முனுசாமி அவர்களையும் மற்றும் நம்ம செங்குட்டுவன் அவர்களையும் நம்ம அன்பரசன் நம்ம சூக்காவுடைய புதல்வன் சார்பாக வருவார்கள் வரவேற்று மற்றும் ஜெயக்குமார், அப்பு ஜெயக்குமார் மற்றும் திருமுருகன், கருணாகரன், அப்புறம் முனுசாமி, மெடிக்கல் முனுசாமி அவர்களையும் இந்த தமிழ் சங்கத்துக்கு எத்தனையோ பேர்கள் தமிழோடு பல ஆண்டுகளுக்கு பிறகு இந்த தமிழக சங்க ஊர்வலம் அனைத்து காவல்துறை அதிகாரிகளும் மற்ற பிரஸ் ரிப்போர்ட்டர்கள் மற்ற பொதுமக்களும் தாய்மார்களும் சகோதர சகோதரிகளும் கலந்து கொண்டதற்கு என்னுடைய கார்மெண்ட் துறை சார்பாகவும் என்னுடைய தமிழ் மன்னன் சார்பாகவும் இந்த நேரத்தில் பேச விரும்புகிறேன். கர்நாடக மாநிலத்திலிருந்து வருகை தந்திருந்த எஸ் குமார் தமிழ் சங்க தலைவராக இப்போது சமீபத்தில் தேர்வு செய்துள்ளார். அவருக்கு நன்றி. அதே போல் எத்தனையோ அமைப்பிலிருந்து வந்திருந்தார். அவர்களுக்கு என்னுடைய தமிழ் சமூக சார்பாகவும் என்னுடைய கார்மெண்ட் தொழில் சார்பாகவும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்தோடு நிறைவுபடுகிறேன். மேலும் அடுத்த ஆண்டு நடைபெறும் தமிழ் ஊர்வலத்தில் இந்த மாதிரி தேர் 10 தேர் இருப்பேன். அதற்கு நம்ம ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். இன்னும் சிறப்பாக நடன நிகழ்ச்சிகளும் பொது நிகழ்ச்சிகள் நடப்பதற்கு நம்ம ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று அனைவரும் கேட்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.